வாங்க வணக்கம். இன்றைக்கி மதிய லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். சாதங்க, சுட சுட சாதம் வச்சுக்கலாம். சாம்பார் தாங்க இன்றைக்கி கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். சாம்பார் ஊற்றிக்கிட்டாச்சு, நான் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பீட்ரூட் பொரியல் தாங்க பண்ணியிருக்கேன். பொரியல் வச்சுக்கலாம். இன்றைக்கி மதியம் லஞ்ச் அவ்வளோதாங்க. சுட சுட சாதம், கத்திரிக்காய் சாம்பார், பீட்ரூட் பொரியல், தயிருங்க. சாம்பார் இன்றைக்கி பாருங்கள், பக்கத்தில் ரெண்டு கடை இருக்குது, கடையே இல்லை, ரெண்டு கடையுமே அடைச்சிட்டாங்க. ஒரு கருவேப்பிலை கூட வாங்க முடியல. காயுமே தான் இல்லை. வீட்டில் இருந்த கத்திரிக்காயை போட்டு வச்சாச்சு, பீட்ரூட்டும் கத்திரிக்காயும். அப்புறம் என்னங்க செய்கிறது, கடை அடைச்சிருக்கு.